அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம். எப்படி இருக்கீங்க?
அல்ஹம்துலில்லாஹ், நல்லா இருக்கேன்.
ஏன் நீங்க சோகமா இருக்கீங்க? நல்லா தானே போயிட்டு இருக்கு.
ஒரு விஷயம் என்னை உறுத்திக்கிட்டே இருக்கு. புறம் பேசுறது இஸ்லாத்துல அறமா?
ஆமா சாதி, மற்றவங்களை பத்தி புறம் பேசக்கூடாதுன்னு குர்ஆன் வசனம் 49:12 சொல்லப்பட்டிருக்கிறது. சாதி, நான் ஒன்னு கேட்கட்டுமா?
கேளுங்க.
உன் சகோதரனுடைய இறைச்சியை நீ சாப்பிட விரும்புவியா?
சாப்பிட மாட்டேன்.
அந்த மாதிரி தான் புறமும். இஸ்லாத்துல இது ஒரு பெரிய குற்றமாகும். அதனால
நான் யாரையாவது புறம் பேசியிருந்தா அதுக்கு பரிகாரம் இருக்கா?
கண்டிப்பா இருக்கு. யார புறம் பேசுனியோ அவர்கிட்ட நடந்ததை சொல்லி மன்னிப்பு கேட்டுடு.
அப்பாடி. அஸ்ஸலாமு அலைக்கும் யாசிர்.
வாலைக்கும் சலாம் சாதிக்.
என்ன ஆபீஸ்க்கு சீக்கிரம் வந்த மாதிரி இருக்கு?
சும்மா ஒரு ஸ்மால் ஒர்க் தான்.
யாசிர், ஒரு விஷயம் சொல்லணும்.
தாராளமாக சொல்லுங்க சாதிக்.
என்னன்னா, உன்கிட்ட மன்னிப்பு கேட்கணும். நீ இல்லாத இடத்துல உன்னை பத்தி பேசிட்டேன்.
என்ன பேசுன?
ஒரு நாள் என் ஃப்ரெண்டு கிட்ட உன்னை பத்தி, அவன் ஒரு பந்தா பார்ட்டி, அருவ கேஸு, சிடு மூஞ்சி, மூஞ்ச உருன்னு வச்சிருப்பான், மனுஷனா அவன் அப்படின்னு பேசிட்டேன்.
பரவாயில்ல சாதிக், மனுஷனா தப்பு செய்றவன் தானே சாதிக்.
அது மட்டும் இல்லை, உன்னை இன்னும் நிறைய பேசிட்டேன். முட்டாள்னு சொல்லியிருக்கேன், எரும மாடுன்னு சொல்லியிருக்கேன், மண்டை மோக்கன்னு சொல்லியிருக்கேன்,
மண்ட மூக்கனா?
திருடன்னு சொல்லியிருக்கேன், பைத்தியக்காரன்னு சொல்லியிருக்கேன்.
இன்னொரு விஷயம் யாசேர், அவன் பேசுறது ஒரு இங்கிலீஷா, அதை 7வது படிக்கிற என் தம்பி கூட நல்லா பேசுவான்னு சொல்லியிருக்கேன். என்ன மன்னிச்சிருவல்ல?
என்னாச்சு?
பரிகாரம் தேட இதை விட்டா வேற வழி இல்லையா?
அவர்கிட்ட நேர்ல மன்னிப்பு கேட்க கஷ்டமா இருந்தா அவருக்காக துவா செய்து அல்லாஹ் கிட்ட தௌபா கேளு. அல்லாஹ் நானா மன்னிப்பான். இனி அவரை பத்தி நல்லதை மட்டுமே பேசு.
அப்பா, இது பரவாயில்ல. ஜஸாக்கல்லா.
சலாம் அலைக்கும் சாதிக்.
அலைக்கும் சலாம்.